ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், SK win TNPSC யின் கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி நம்ம ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் அப்டேட் பண்ணி அதை பற்றி பார்ப்போம். கடற்பசு பாதுகாப்பகத்திற்கு உலகளாவிய அங்கீகாரம். என்னங்க அது கடற்பசு பாதுகாப்பகம் அப்படின்னா இதில் என்ன இருக்குது உலகளாவிய அங்கீகாரம் அப்படின்னா, இந்தியாவிலேயே முதல் கடற்பசு பாதுகாப்பகம் எங்கே இருக்குது அப்படின்னா தமிழகத்தில் தான் இருக்குது. அது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் சுற்றியுள்ள பாக் வளைகுடா இருக்குல்ல, அந்த இடத்துல தான். ஏன்னா அங்கே தான் வந்து அதிகமான கடற்பசு வந்து அதிகமாக வாழுது. ஸோ அதை வந்து பாதுகாக்கணும். இது ஒரு என்டேஞ்சர்டு ஸ்பீசிஸ்ன்னு சொல்லிட்டு ரெட் டேட்டா லிஸ்ட்டில் இருக்கிறது. அதனால் அதை பாதுகாக்கணுன்றதுக்காக தமிழ்நாடு அரசு வந்து கடற்பசு பாதுகாப்பகத்தை பாக் வளைகுடாவில் நிறுவியிருக்கு. ஸோ இதுக்கு வந்து இது ஒரு முன்னோடி திட்டம் அப்படிங்கிற அந்த ஒரு சான்றை பெற்றிருக்கு. அது வந்து எதில் அப்படின்னா சுற்றுச்சூழல் மாநாடு வந்து அபுதாபியில் நடக்க போகுது. அதற்கு முன்னதாக ஒரு இணைய வழியாக வாக்கெடுப்பு நடத்தப்பட்டுள்ளது. அந்த வாக்கெடுப்பில் இது ஒரு முன்னோடி திட்டம் அப்படிங்கிறதுக்கு நிறைய வாக்குகள் பெற்று கடற்பசு பாதுகாப்பு உலகளாவிய அங்கீகாரம் கிடைக்கப்பட்டுள்ளது. இதுபோல் நிறைய கரண்ட் அஃபேர்ஸ் அப்டேட்ஸ் வந்து தரேன். கண்டிப்பாக வந்து TNPSC ஹாஸ்பிட்டலில் கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.